எபேசியர் 1:20 வாசிப்போம். 1:20. எல்லா துரைத்தனத்துக்கும் அதிகாரத்துக்கும் வல்லமைக்கும் கர்த்தத்துவத்துக்கும் இம்மையில் மாத்திரமல்ல மறுமையிலும் பேர் பெற்றிருக்கும் எல்லா நாமத்துக்கும் மேலாய் அவர் உயர்ந்திருக்கத்தக்கதாக. எல்லா துரைத்தனம், எல்லா அதிகாரம், எல்லா வல்லமை, எல்லா கர்த்தத்துவம் இம்மையில் மாத்திரமல்ல மறுமையில் பேர் பெற்றிருக்கும் எல்லா நாமத்துக்கும் மேலாய் என்று எழுதப்பட்டிருக்கிற நாமம். எந்த இருளின் அதிகாரமும் இந்த நாமத்துக்கு முன்னால நிற்க முடியாது. எல்லா நாமத்துக்கும் மேலான அதிகாரம் படைத்த நாமம். சாத்தானை கல்வாரி சிலுவையில் அவனுடைய தலையை நசுக்கி போட்டார். அவனுக்கு இப்பொழுது வல்லமை இல்லை, அவனுக்கு அதிகாரம் இல்லை. அதிகாரம் இருக்கிறது போல அவன் மக்கள் மனதிலே பயத்தை போட்டு வைத்திருக்கிறான். அவனுக்கு எதிர்த்து நில்லுங்கள், பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள், அவன் உங்களை விட்டு ஓடி போய்விடுவான் என்று எழுதியிருக்கிறபடி ஓடிப்போவான். துன்மார்க்கர்கள் இந்த உலகத்தில் பெருகி துன்மார்க்கம் பெருகி வருகிறது. ஆனால் அதைவிட தேவனுடைய வல்லமை, தேவனுடைய கிருபை பெருகி வருகிறது என்பதை நாம் விசுவாசிக்க வேண்டும். சபை அதிகமாக இந்த நாட்களில் வல்லமையோடு அதிகமாய் ஜெபிக்க வேண்டும். துன்மார்க்கம் உலகில் பெருக பெருக தேவ கிருபை சபையின் மூலமாய் பெருகி மேற்கொள்ள வேண்டும். விசுவாசிகள் விசுவாசத்தில் முன்னேற வேண்டும். மறுபடியும் தேவனுடைய பலனை ஒரு முறை கூட பெற்றுக்கொள்ள வேண்டும். அன்றைக்கு சிம்சோன் ஒரு முறை ஒரு முறை எனக்கு இரங்கும் என்று சொல்லி கடைசியில் ஒரு முறை எனக்கு பலன் வேண்டும் என்று கேட்டது போல எல்லாரும் கைகளை உயர்த்தி ஒரு முறை உம்முடைய பலனை அனுப்பும் ஆண்டவரே, மறுபடியும் இந்த ஆவியை சபைகளுக்குள்ளே நல்ல பலனை அனுப்பி ஒரு எழுப்புதலை தாரும், ஆசீர்வதியும், உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஜெபம் பண்ணுவோம். Lord, do it again. மறுபடியும் நீர் செய்யும் இந்த எழுப்புதலை நாங்கள் பார்ப்போம் என்ற நம்பிக்கையில் விசுவாசத்தோடு இந்த செய்தியை முடிக்கிறோம். மறுபடியும் உம்முடைய ஆவியை ஊற்றிவிடும். மறுபடியும் சீக்கிரமாக எங்கள் மத்தியில் உம்முடைய பிரசன்னத்தோடு வாரும், பெரிய காரியங்களை செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் அருமை பிதாவே, ஆமேன்.